கூடிய வளையும் அப்படின்ற விஷயம் கேள்விப்பட்டிருந்தோம் அதுக்காக இங்கே வந்திருக்கோம் இப்போ அந்த லைவ் பற்றி அந்த அதில் இருக்க கோ சிறப்புகள் பற்றி நம்ம சுவாமிகள் சொல்றாரு அதை நம்ம கேட்டுக்கலாம் ஐயா வணக்கம்யா சொல்லுவாங்க இந்த கோவில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னின கோவில் அது வந்து பிரம்மா வந்து வழிபாடு வண்ண ஸ்தலம் சுவாமி பேர் வந்து பிரம்மபுரிஸ்வரன் அம்பாள் பேர் வந்து பட்டுவதனாம்பிக் பேர் இந்த சுவாமியை பார்த்தீங்கன்னாக்கா பிரம்மா வந்து ஒரு காலத்தில் திலோகரா என்ற ஒரு பெண் மேலே ஆசைப்பட்டதுனால அவர் வந்து தன்னுடைய சிட்டித்தொழில் மறந்துடுறாரு சிட்டித்தொழில் மறந்துட்டு இந்த செய்யாற்ற ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருஷம் தவம் இருந்து இந்த மீண்டும் சுற்றித் தொழிலாம் வந்து திரும்ப பெற்றார்னு ஒரு ஐதீகம் இங்கே இந்த சுவாமி அதனால் வழிபாடு பண்ணுறதுனால இழந்த பொருள் இழந்த செல்வம் இழந்த பதவி அதெல்லாம் வந்து கிடைக்கக்கூடிய ஸ்தலம் இது இங்கே வந்து அங்கே அஜிசேகர பாண்டிய மன்னனுக்கு தைப்பூச நாளில் சுவாமி வந்து காட்சி கொடுத்தாரு அதனால் இங்கே வந்து தைப்பூசம் வந்து பிரம்மோற்சவம் நடக்கிறது இந்த பத்து நாள் திருவிழாவில் இந்த ஊர் சாமி தான் வந்து முதன்மையாக இருந்து செய்யாற்றங்கரையில் அருள் பாரிக்கிறார் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே உள்ள அத்தனை சிலா விக்கிரகங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பச்சைக்கல்லையே ஆனது அதான் அது வந்து அந்த கல்லானது வந்து அந்த வைப்ரேஷன் எழுத்து அந்த மந்திர சக்தி எழுத்து நமக்கு அந்த வைப்ரேஷன் கொடுக்கக்கூடிய ஸ்தலம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருக்கும் வந்து ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா தோஷம் இருந்ததுனாக்கா அது பேர் வந்து முடக்கு தோஷம் பேர் அந்த முடக்கு தோஷம்லாம் தீரணுனாக்கா இங்கே வந்து உன்னுடைய ஜாதகத்தை வச்சு அர்ச்சனை பண்ணினாக்கா அந்த முடக்க தோஷங்கள்லாம் வந்து நிவர்த்தியாக ஸ்தலம் அப்புறம் வந்து இங்கே வந்து கச்சியப்ப சிவாச்சியார் வந்து பாடல் பெற்ற ஸ்தலம் இங்கே வந்து கச்சியப்ப சிவாச்சியார் வந்து பிரம்மேஸ்வரர் பதிற்றுப்பத்து அந்த அதுன்னு ஒரு நூறு பாடல் பாடருக்காரு அந்த நூறு பாடலில் இந்த சுவாமியை பற்றி சொல்லியிருக்காரு அப்புறம் வந்து இங்கே பார்த்தீங்கன்னாக்கா உள்ள மேலே கருவறை பார்த்தீங்கன்னாக்கா கஜப்பட்ட விமானம்னு பேர் யானை படுத்திருந்தால் எப்படி இருக்கும் அதேமாரி வந்து அதே மாதிரி இங்கே வந்து சுவாமியுடைய கருவறை மேல் ராஜகோபுரம் இருக்கும் இந்த அம்பால் பார்த்தீங்கன்னாக்கா ஜேட்டா தேவின்னு பேரு ஜேட்டா அண்ணா இருந்தாக்க மூத்த பேரு லக்ஷ்மி சரஸ்வதிக்கு அக்கா அவங்க இவங்க வந்து இந்த அம்பாவை வழிபாடு பண்றதுனால அறுபத்தி நாலு வகையான கஷ்டங்கள்லாம் நீங்கள் அறுபத்தி நாலு வகையான ஐஸ்வர்யங்கள்லாம் கொடுக்கக்கூடிய அம்பாள் இந்த அம்பாள் வந்து தே அஷ்டமி ஞாயிற்றுக்கிழமை தைத்தலை கரணம் கேட்டை நட்சத்திரம் அது மாதிரி நல்ல பிறந்தவா வந்து இந்த சுவாமி பரிகாரங்கள் அர்ச்சனைகள் அதெல்லாம் பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷம் இந்த அம்பால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜேட்டானியான் பேர் வந்துனாக்கா அமிர்தம் வேண்டி பார்க்கடல் கிடக்கும் போது முதல் முதல்ல கிடைச்ச அம்பால் இந்த அம்பால் தான் அப்புறமா தான் ஐராவிரதம் காமதேரம் கல்பவ்ஷம் அதெல்லாம் வந்து கிடைக்கிறது அப்புறமா தான் வந்து அமிர்தம் கிடைக்கிறது அமிர்தத்தை வந்து சுவாமி வந்து தேவர்கள் கொடுத்துறாரு அவர் வந்து ஆழகால வெள்ளத்தை சாப்பிட்றாரு அது வந்து பிரதோஷ கதை அப்புறம் வந்து திருநீலகண்டன் அவருக்கு பேர் வர்றது இந்த அம்பாவில் வந்து கிருதயுகம் திரேதாயுகம் தாவரயுகம் கலியுகம் அப்படி மூன்று யுகத்தில் இந்த அம்பால் வழிபாடு பண்ணியிருக்காங்க கலியுகத்துல இந்த அம்பாள் வழிபாடு வந்து மறைஞ்சிது ஏன்னு கேட்டீங்கனாக்கா இந்த அம்பாள் வழிபாடு பண்றதுனால எல்லாருமே வந்து சௌக்கியமா இருக்கிறாங்க அவங்களுக்கு பிறவி பயனை அடைய முடியாது அதனால இந்த அம்பாள் வழிபாடை வந்து களி புருஷன் வந்து கலியுகத்தில் மறைச்சிட்டாரு இந்த அம்பாளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கையில கையில் காக்கா கொடி வச்சுருக்காங்க பக்கம் முரம் தொடப்பம் வச்சிருக்காங்க காக்கா கொடி முரம் தொடப்பம் ஓ அதை வந்து யாரும் விரும்பாத காக்கா வச்சிருக்காங்க முரம் தொடப்பம் வந்து ஏன் வச்சிருக்காங்கன்னா நம்மளுடைய செய்யக்கூடிய பாவங்கள்லாம் தான் பெருக்கி போட்டுட்டு நன்மையை திறக்கக்கூடிய அம்பாள் இந்த அம்பாளுக்கு வந்து விசேஷமான தைத்திரைகாரணம் தேய்வரியாசமெல்லாம் வந்து விசேஷம் மூலஸ்தான அம்பாலு பார்த்தீங்கன்னாக்கா பட்டுவதனாம்பிகைன்னு பேர் பட்டுக்கு இசைந்த பிராட்டி அப்படின்னாங்க பட்டு வருஷம் சாத்தி நம்ம வேண்டினாக்க நினைச்சதே நிறைவேறது இங்கே வந்து வன்னி மரம் வந்து ஸ்தல வருஷமாக இருக்கிறது இங்கே வந்து கோ பிராகாரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பைரவர் சநிதி ரொம்ப விசேஷம் பைரவர் வந்து சுவாமியே வந்து பைரவராக காட்சி கொடுத்த ஸ்தலம் இது அதனால் வந்து இங்கே வந்து சுவாமி சுவாமியும் அனுக்கிரக பைரவன் பேர் அப்புறம் இங்கே வந்து பிரம்மதீர்த்த குலம் நவகிரகங்கள்லாம் ரொம்ப இங்கே விசேஷம் நவகிரகங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாரும் எல்லாருமே வந்து சதுரமாக இருக்கும் இல்லைனாக்கா வந்து மனைவி மரமாக இருப்பாங்க இல்லைனாக்கா வாகனத்தோடு இருப்பாங்க இங்கே வந்து நவகிரகங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எந்திர வழிபாடு பண்ண நவகிரகம் எந்திர பிரதிஷ்ட பண்ணி நவகிரகம் அது ஒரு விசேஷம் பிராகாரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அஷ்ட நாகங்கள் இருக்கும் அஷ்ட நாகங்கள் வந்து இங்கே அண்ணன் திருமண கடை இருக்கிறவங்க ராக கால ச தோஷம் இருக்கிறவங்கலாம் இங்கே வந்து வழிபாடு பண்ணினாக்க அந்த காலசல்போஷங்கள்லாம் நிவர்த்தியாகி திருமணக் கடை நீங்கி குழந்தை பாக்கிய கொடுக்கக்கூடிய ஸ்தலமாக இருக்குது ஓகே ஓகே நன்றி ஓகேங்க நன்றிங்க சரிங்க போதுமா மாமா நிறைய சொல்லுங்க